இப்படியான கேம் சென்டர்ஸ் வந்து இப்போ தான் நான் வந்திருக்கிறேன். உங்களோட பிள்ளைகளுக்கு இதை விளையாட கொடுக்கணும்.
கடு மோட்டமாக கிடக்கு. ஆறாவா சாமி?
அப்போ நாங்கள் போயிடுவோம் காரணத்தினால வந்து உடனே வந்த உடனே இறங்கி தமிழ் ப்ரோஸ்ன கடைக்கு போய் என்ன ஃபோன் நம்பர் வேண்டி கோல் அடித்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வந்து எங்களுக்கு கொண்டு வந்த பொருட்கள் வந்து கொண்டு வந்தவர். இதில் என்னென்ன பொருட்கள் நோர்வேலேருந்து வந்திருக்குன்னு பார்ப்போம். மீன் வந்து இதில் பாபிக்யூ போட்டது முதல் முறையாக. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் இருபத்தி மூன்றாவது நாள். நாங்கள் விடிய வந்து திமிங்கிலம் மற்றது டோல்ஃபின் எல்லாம் பார்க்க போனாங்க. போயிட்டு அதோட ஓர் ஹில்ஸில் இருக்கிற இராணுவ மியூசியத்துக்கு போனாங்க. மியூசியத்துக்கு போயிட்டு அப்படியோ இங்கால பீச் அடியில் வந்து அந்த வீடியோக்களை எல்லாம் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே இதில் நிற்கிறோம். இப்போ இதில் இருந்து வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு அப்படியே போயிட்டு இரவு வந்து நாங்கள் மனையாவளி என்ற இடத்துலாம் தங்க போகிறோம். நாங்கள் ஸ்கூபா செய்த நாங்கள்லாம் ஸ்கூபா அதோட வேல்ஸ் வாட்சிங் செய்த நாங்கள்லாம் அவையில் வந்து எங்களை இன்றைக்கு இரவு நீங்கள் மனையாவளி பீச்சில் தங்கி அதையும் காட்டுங்கன்னு சொன்னவர். ட்ரிங்கோ பீச்சை மாதிரியே வந்து மனையாவளி பீச் வந்து மிகவும் டூரிஸ்ட்டுக்கு பிரசித்தி பெற்றது. ஆனால் கூடுதலான ஆட்கள் வர்ற இல்லை, ஒரு காட்டுங்க, காட்டினா உங்கள் மூலியமாக வந்து பிரியோசனமாக இருக்குன்னு சொல்லுவோம். அதனால் நாங்கள் இரவுக்கு அங்கே தான் போய் தங்க போகிறோம். இப்போ இதில் இருந்து வந்து வெளிக்கிட போகிறோம். இங்கே இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க ஸ்கூல் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு விடியலேருந்து நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பஸ்ஸுகளில் ஸ்கூல் பிள்ளைகள் வந்து வந்து இறங்குறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்கூல் கல்வி சுற்றுலா வந்து கூட்டிக் கொண்டு போய் நம்ம நினைக்கிறோம். அங்கே அங்காள பக்கம் எல்லாம் வந்து ஸ்கூல் பிள்ளைகள்லாம் நிற்கிறோம் பாருங்க. இப்போ இதுலேயே நான் கிட்டத்தட்ட மூன்று நாலு நாள் இதில் படுத்துட்டேன் இரவு.
மூன்று ரூபாய் படுத்துறேன்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுலேருந்து வெளிக்கிட்டு டவுனுக்கு ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோம். போயிட்டு அப்படியே என்னெல்லாம் நடக்குதுன்றதை இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக நாளைக்கு இல்லை நாளாண்டைக்கு மட்டக்களப்பு நோக்கி போவோம்.
நாளைக்கு வாழைச்சனை.
நாளாண்டைக்கு மட்டக்களப்பில் நிற்போம். அதுக்கு முதல் இடையில ஒரு இடத்துல நின்றுட்டு தான் வருவோம். மட்டக்களப்பு மக்களை உங்களை சந்திக்கிறதுக்கு மிகவும் நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். என்ன சோகமாண்டா வந்து கோபுரம் போயிடுச்சு தள்ளுங்க.
உண்மையா கேட்டீங்களா?
உண்மையாண்டா வேலை செய்யலை. அது இது வேற கூட நிற்கிறதுக்கே தெரியலை என்ன என்ன என்னன்னு.
தண்ணி போனது தெரியும்.
தண்ணி போனால் வேலை செய்யாதாரு அது செத்துச்சு.
சரி, எத்தனை லட்சம்?
சரி, திருகோணமலைக்கு வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வவுனியா, அனுராதபுரம் அப்படி எக்கச்சக்க மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கணும்.
இதில் போகிற வழியில் வந்து கைண்ட நண்பர் ஒருவரோட ப்ளே ஏரியா இருக்குன்னு சொன்னார். அதாவது கேம்ஸ், விஆர் கேம்ஸ், மற்றது பூல் கேம்ஸுகள் உள்ளடக்கின இடம் இருக்கின்றன. அப்போ உள்ள ஒருக்கா போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு நாங்களும் கேம்ஸ் கொஞ்சம் விளையாடிட்டு போவோமன்றக்காண்டி இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். ஓஎம்ஏ இடம் உள்ள வந்தால் வந்து இப்படி தான் செட்டப் இருக்குது.
அக்சிலேட்டர் பண்ணால் தானே ஓடும். ஏ அக்சிலேட்டர் அமர்த்தணுங்க. எங்கே இருக்கு? காலில் அமர்த்து. அதை அதை முதலாவது அமர்த்து. காலில் காலில்
ஒரிஜினல் கார் மாதிரி ஏபிசி தான். ஆக்சிலேட்டர், பிரேக்,
கியர் மாற்றணுமா?
அந்த கியர் சிஸ்டம் தெரியாது எங்களுக்கு.
இல்லை, அது எது மாதிரி தான் இருக்கு.
ஆசாத்தில் இருக்கிற மாதிரி கை கியர் தெரியணுமா?
இதா இது இது இங்கே இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் கியர் மாற்றணும்? என்ன இருக்கு கையில்?
Car original.
கரெக்டாக ஆ clutch அமர்த்திட்டு
அண்ணா இதுக்கு பவர் ஸ்டியரிங் இருக்கண்ணா.
காரெல்லாம் சேஞ்ச் பண்ணி சி கடும் விளையாட்டா கிடக்கு. ம் மேனுவல் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் போடுங்க. மேனுவல் வேணாம். இந்தியாவில் மவுஸ் இல்லையா? எதில் கண்ட்ரோல் பண்ண நீங்கள்?
ஜாய்ஸ்டிக் மாதிரியா இருக்கா?
ஆ
கலர் எல்லாம் மாத்துறீங்களா?
சி கடும் உச்சக்கட்டமாக இருக்கு. ஆமாம், அதை பேக் பண்ணுங்களேன். எக்ஸிட் போங்க. ஓ வேணாம். உச்சா கடும் விளையாட்டிக்கலாம் போயிட்டீங்க.
சரி, இந்த கேம் இருக்கா விளையாடி பார்ப்போம்.
சே இந்த ட்ராக் நல்லா இருக்குமே. ஒரே வளைவு தான், வேற ஒன்றும் இல்லை. கியர் கூட்டுங்க, கியரை கூட்டுங்க. இதால் கையாலையும் கூட்டலாம். வழக்காய் பக்கம் ஒரு கம்பி இருக்குது, அதை தூக்குங்க. கடும் ஓட்டமாக கிடக்கு. ஆடுறா சாமி. கூட்டணும் கூட்டணும் கியரை. ரெண்டாவது ஓடிக்கொண்டிருக்கு. அலசி இதால கூட்டி குறைக்கலாம். இந்த இதால கூட்டி குறைக்கலாம். மற்றது குறையும், மற்றது குறை கூடும்.
விலைக்கு பக்கம் கூடுமா?
ஓ வலப்பக்கம் கூடும், மற்ற பக்கம் குறையும்.
ரைட், ஓகே. இதுல வந்து அந்த ஸ்டியரிங்
அது பவர் ஸ்டேரிங்க.
அலஸ்டீன் சுழட்டிட்டான். குறைச்சிட்டு குறைச்சிட்டு கேளு.
அந்த காப்பு சந்தா மட்டும் ஸ்டியரிங்
பார்த்து மெதுவா திருப்பினா நிமித்தானு.
பவர் ஸ்டீரிங்ல ஓவர் அப்படியா?
அது ஸ்டியரிங் திருப்பினா நேரம் நிக்குது.
ரிவர்ஸ் ரிவர்ஸ். ஆ திரும்பி வந்துட்டது. கூட்டம் கியரை அந்த கையில் ப்ளஸ். ஆ காணுமா அலஸ்டீன்?
உள்ளுக்குள்ள வந்த வேண்டாம் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் இருக்குது. முதல்ல நாங்கள் சின்ன வயசில் என்னென்னு சொல்கிறது, அங்கே ஜெஃப்னாவில் போயிருப்போம். அப்போ சின்ன கம்ப்யூட்டர்ஸ் அப்படி தான் வச்சிருக்கு. இப்படியான கேம் சென்டர்ஸ் வந்து இப்போ தான் நான் வந்திருக்கிறேன். பெரிய ஒரு செட்டப்பில் இருக்குது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நீங்களும் தேவையாண்டா திருகோணமலையில் இருக்கிறீங்கன்னா வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். தொடர்பு விளக்கம் வந்து கீழே கொடுத்துருப்போம். அதோட நீங்களால் பார்த்தீங்கன்னா எங்களையும் வந்து இது வச்சிருக்கணும். நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமை வந்து இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மறந்து விளையாடும் மிஸ்டர் புவனேஷ். புவனேஷ் இங்கே புவனேஷ், உங்களோட பிள்ளைகளுக்கு இதை விளையாட கொடுக்கணும்.
உங்களுக்கு சிலாக்கள் ஸ்பீட் அடிப்பாங்க சரியா? சிலாக்கள் ஸ்பீட் பசங்க நீங்க போடல, நீங்க நீங்க இந்த உங்களுக்கு இந்த காய் கடிக்க இப்படி வைங்க, இப்படி வச்சு போல் போட் பண்ணி ஸ்பீடா அடிக்கணும், ஸ்பீடா அடிக்கணும், மெதுவா அடிக்கணும், மெதுவா அடிக்கணும்.
சும்மா அடிச்சு பாருங்க.
எங்கள்கிட்ட வந்து இது ஒரு game zone. First of all இதில் வந்து பிஎஸ் ஃபைவ் இருக்குது, பிஎஸ் ஃபோர் இருக்குது, மற்ற அந்த வீல் இருக்குது, ஸ்டேரிங் வீல் இருக்குது, மற்ற பூல் ஏரியா இருக்குது. பூல் டேபிள்ன்றது ஒரு ஃபேமிலி தனியாக நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி. இது இன்னும் சொல்ல போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் பார்ட்டி வைப்பில் இருக்க மாதிரி ஒரு ட்ரிங்கோல் நாங்கள் ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு விஷயம். இதில் நிறைய இருக்குது. இப்போ இது ஒரு தனி என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இப்போ எங்களை கஸ்டமர்ஸை தாண்டி நாங்கள் ஒரு பொண்டை உருவாக்குற விஷயம். ஈவன் ஒரு பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கட்டும், இப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம். ஒரு பர்த்டேன்னு வந்து அவங்களுக்கு ஃப்ரீ, இப்போ அந்த பர்த்டே பர்சனுக்கு ஃப்ரீ, அந்த பர்த்டேல அவங்கள ஃப்ரெண்ட்ஸோட வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, பெவரேஜஸ் ஃப்ரீ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு ரீசன் வந்து இப்போ நாங்கள் இது மெயினாக உங்கள் எங்களோட ஒரு குறிக்கோள் ஒரு விஷயம் வந்து இப்போ ட்ரக்ஸ் அப்படி இப்படின்னு போகுது தானே. ஸோ அதில் ஸ்பெண்ட் பண்ணுற காசை வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து எங்களுக்கு ஒரு ஹாப்பி இதில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ எல்லாம் ஓவரால் அதான் இது ஓஎம்ஜி ஒன் மோர் கேம் கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்கள்.
கட்டாயமே
திருஞான சமுத்திர ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
நீங்கள் அபான் ஜங்ஷன் சொன்னால் தெரியும், மேலே போர்டு இருக்குது, அதை பார்த்து வந்தாங்கன்னா கட்டாயம்.
சரி சரி, தொடர்பாக நாங்கள் கொடுப்போம். நாங்கள் படிக்கிற காலத்தில் கேம் சென்டர்ண்டா ஒரு லேப்டாப் ஒரு கீபோர்ட்டோட இருப்போம். இதெல்லாமே எங்களுக்குமே வித்தியாசமாக இருந்தது. சந்தோஷம் ப்ரோ. Okay bro. நேற்று எங்களோட கோப்ரோ வந்து தண்ணிக்குள்ளே போய் அதுக்கு உயிர் போயிடுச்சு. அதுக்கு உயிர் கொடுக்கலாம்ன்ற ஒரு யோசனை இருந்தது. அப்போ விசாரித்த மட்டும் வந்து கோப்ரோ உங்கள் சர்வீஸ் போடலாம்னு கேட்டான். அப்போ ஒரு அண்ணா ஒரு ஆள் இங்கே போக சொன்னவர். இங்கே சர்வீஸுக்கு கொடுக்க போகிறோம். வேலை செய்தால் பார்ப்போம். அதோட நாளைக்கு வலிக்கிற பிளான் இது. இதை பார்த்துட்டு தான் வலிக்கிறோம். சரி, கொடுத்துருக்கோம். சரி வருமென்ற நம்பிக்கை இருக்குது. சரி வந்தால் கட்டாயமாக அதுக்கு ஒரு போட்டோ ப்ரூஃப் கவர் ஒன்று வேண்டி போடுறட்டா. இருக்கே அதுன்னு அருமை தெரியாது. அது எல்லா நேரம் உண்மையில கவலையாக இருக்குது. போச்சுண்டா என்னன்னு சொல்கிறேன். உண்மையில நல்ல காட்சியெல்லாம் எடுத்து நாங்கள் என்ன இவ்வளோ கடலை காடியில எல்லாம் எடுத்து நாங்கள்.
ஆனா அது அதுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் கவர் அப்பயே போட்டுக்கலாம்.
ஆனால் அது ஒரு photo photo proof K கேமரா தான் இருந்தாலுமே வந்து அதுக்கு ஃபோட்டோ ப்ரூஃப் போயிட்டு தண்ணி போயிட்டு ஒன்றுமே செய்யலை.
water proof தானே.
அது சில கூட நேரம் இருந்தபடியாக தெரியலை, ஆகலம் கூட போயலை. பாவம் வேலை செய்யுமென்ற நம்பிக்கை எனக்குமே இருக்குது. அதை பார்த்துட்டு கால் பண்ணுறேன்னு சொன்னவர். அதுக்கு பிறகுதான் தெரியும்.
இனி திருத்துறவர் கையில தான்.
பாவம் காப்பாத்துங்க, என்ன இல்லாட்டி பெரிய செலவு மட்டும் வந்துடுவோம். கொடுத்துருக்குறோம். இங்கே ஒரு அண்ணாட்ட கேட்டுட்டு இதில் ஒரு இடம் அவர் சிறப்பாக செய்வாருன்னு சொன்னவர். பாப்போம், கொஞ்ச நேரத்தில் கோல் அடிப்பார். இப்போ நாங்கள் வந்து தமிழ் ப்ரோஸ்ன கடைக்கு போக போகிறோம். அங்கே வந்து நோர்வேலேருந்து ஒரு அண்ணா வந்துருக்கிறார். அவர் எங்களை பார்க்கணுன்றவர். அப்போ அவரை போய் சந்திச்சுட்டு அடுத்தடுத்த இதழுக்கு போக போகிறோம். இப்போ அந்த நோர்வே அண்ணையை போய் சந்திச்சு நாங்கள். அவர் வந்து வீடியோக்கு வரையில விரும்பல. தம்பதியர் தான் ரெண்டு பேரும் சந்திச்சு நாங்கள். எங்களுக்கு எங்களுடைய ராசாத்தின் இந்த பயணத்துக்கு வந்து பொருட்கள் வேண்டி வந்தவ உண்மையிலேயே சந்தோஷம். அதோட இன்றைக்கு இப்போ எங்களுக்கு கோல் எடுத்த நேரத்துக்கு ஒரு காமத்தியத்துக்கு முன்ன வந்து ட்ரிங்கோக்கே வந்துடுறீங்க. நாங்கள் அடுத்த மாவட்டத்துக்கு போயிடுவோம். அப்போ நாங்கள் போயிடுவோம்ன்ற காரணத்தினால வந்து உடனே வந்த உடனே இறங்கி தமிழ் ப்ரோஸ்ன கடைக்கு போய் என்ன ஃபோன் நம்பர் வேண்டி கோல் அடித்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வந்து எங்களுக்கு கொண்டு வந்த பொருட்கள் வந்து கொண்டு வந்தது. இதில் வந்து என்னென்ன பொருட்கள் நோர்வேலேருந்து வந்திருக்குன்னு பார்ப்போம். டென்ட் கொண்டு வந்திருக்கணும். ஏற்கனவே எங்கள்கிட்ட ரெண்டு பேர் இருக்கிற டென்ட் இருக்குது. அதை அதை விட எங்களுக்கு தேவை நாங்கள் போகிற இடங்களை போட்டுட்டு படுக்கணுன்றக்காண்டி வந்து எங்களோட வேன் லைஃபுக்கு வந்து டென்ட் கொண்டு வந்திருக்கணும். அதோட வந்து இது இது என்னென்னா வந்து இது வேணும்னு வேணும்னு நினச்சி கொண்டு இருக்கிறான். அந்த ரெண்டு மரம் இருக்குல்ல, ரெண்டு மரத்துக்கு கட்டி போட்டு படுக்கிறாக்கு இங்கால இவங்க இவங்க
ஓ கட்டி போட்டு நாள் வளர்க்குறது இது
சரி, பிளான் பண்ணிட்டாங்க. இந்த சவுக்கு மரத்தில் கட்டுவாங்க விட்டா.
எங்க எங்க கட்டலாம் வந்து யோசிச்சு கொண்டு இருப்பாங்க. அது இது இது வந்திருக்கு. மற்றது இது வந்து கீழே போட்டுட்டு படுக்கிற இது ஒரு இது மாதிரி. இது எனக்கு நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஆ, உங்களுக்கு தான்.
எங்கட இதுக்கு மேலே இனி விரிச்சிட்டு படக்கூடாது.
ஆ, அது உண்மையா நல்ல இது பழுதா போகாது.
இது நில நிலத்தில் போடக்கூடாது. இதுக்கு மேலால விரிச்சிட்டு படுற மாதிரி இது தான் வைக்கணும்.
ஆ
மற்றது டிஷர்ட்ஸ் கொஞ்சம் கொண்டு வந்து வைக்கணும்.
மற்ற இதுவும் வந்துக்கலாம்.
மற்றது இது வந்துருக்கு பாத்தீங்களா. இவ்வளோ விஷயம் வந்து கொண்டு வந்துக்கணும். உண்மையிலேயே சந்தோஷம், எங்களுக்குமே சந்தோஷம். நாங்கள் நிற்கிற இடத்துக்கு தேடி இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தந்ததுக்கு எங்களுக்கு இது கட்டாயமே பிரயோசனப்படும் எங்களோட வேன் லைஃபுக்கு. நாங்கள் மட்டுமில்லை, எங்களோட வேன் லைஃபை தொடர்ந்து நீங்களுமே வந்து எங்களோட பயணிச்சு கொண்டிருக்கிறீங்கன்ற பார்க்குறதுக்கு வந்து எங்களுக்குமே சந்தோஷமா இருக்கு. நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சு நான் சரி.
கயன் அப்படியே கொத்தாள்ளி எடுத்துட்டு வரேன். நான் தான் முடிஞ்சது.
ஆளுங்க
அந்த அங்க பாருங்க சைலண்ட், ஒரு சத்தமும் வேற அங்க இருந்து.
நன்றி, திரும்ப நன்றி தெரிவிக்கிறோம். சரி, இன்றைக்கு இரவுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு ஸ்கூபா மற்றது டொல்ஃபின் வாட்ச் பார்க்க சிலோன் வேல்ஸ்ன்னு வந்தோம் தானே, அவையல்ன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். மனையாள் வழி அந்த கடற்கரையில் தான் இன்றைக்கு மீன் வந்து சுட போகிறோம். சுட்டுட்டு வந்து இன்றைய இரவு சாப்பாடு இங்கே தான் நண்பர்களோட. அதோட இதில் எங்களுடைய உடைகள் எல்லாம் வந்து துவைச்சி போட்டு நாங்கள் இதில் வேறுங்க நாங்கள் சும்மா இது பார்க்குறதுக்கு தான் வந்து நாங்கள் அதோட நண்பர்கள் ஆகிட்டோம். இதுதான் நம்ம இந்த டைவிங். இது கட்டாயம் நீங்களும் தேவைன்னா வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மனையாவளி கடற்கரை இரவு நேரம் என்ன மாதிரி இருக்குது என்றதை பாருங்க. இதே ட்ரிங்கோ பீ பீச் வந்து இதுக்கு அங்காள பக்கத்தில் இருக்குது. இது வந்து நல்ல அமைதியான ஒரு கடற்கரை. இன்றைக்கு எக்கச்சக்க செஃப் இருக்கிறேன் என்ன புவனேஷ் ப்ரோ.
மாஸ்டர் செஃப், ஓ மெயின் செஃப்.
அவன் இன்றைக்கு நீங்கள் பார்வையாளர்கள் மட்டும்தான்.
இன்னைக்கு பார்வையாளர் நாங்கள். இன்னைக்கு கணக்கு செஃப் இருக்கணும்.
இவர் தான் மெயின் செஃப்.
அதான் மெயின் செஃப் என்ன பிடிச்சிட்டோம்.
நான் ஓப் ஸ்டேஷனுக்கு கல்பிட்டி போனால் இவர் தான் குக்கு.
சரியா
அங்கே ஆஃபீஸர் கல்பிடி போடுறீங்களா இப்பயும் மீனுக்கு?
சமைப்பார் நல்லா. அவர் ம் சார் இவர் மே அப்படி பற்ற வச்சு போட்டு செஞ்சா சரி என்ன?
ஆ, கடை பீஸுக்கு
எல்லாம் கொஞ்சம் லாம்பனை கொண்டு வந்து பற்ற வச்சு
போடா போடா போடா.
போடாங்க. அந்த முதல் நடுவாங்க குளத்தை
விட்டு
ராமனை
போடுங்க.
எப்படி தான்
போட்டால் மணக்குமே.
என்னது
எப்படி பத்தின பிறகு என்ன மணக்க போகுது?
மூச்சு வந்தால் தான் எடுக்கும். என்ன வளமையாக எல்லா இடத்துலையும் சாக்கோல்ஸ் போடுறது, அதை விட சிரட்டை பெரிய நல்ல தடிப்பான விறகுகள் போட்டால் ரெண்டு வேலை செய்யும்.
எல்லாத்தையும் போட்டு அப்படியே வச்சுட்டா.
ஆனால் இவர் தானே செஃப் இன்றைக்கு.
நான் தானே
இந்த இவர் தான் செஃப்.
மீ மீன் மீன் நல்லா வராட்டி உங்களை தான் கேட்போமா?
அப்ப பிடிங்க அவர் தான்.
வளமையாக நாங்கள் பாபிக்கு போகிறோம். நாங்கள் போகிற கோழி தான் போடுறோம். நாங்கள் அண்ணா கோழி போடுவோம். போட்டுட்டு ஒரு ட்ரிப் வரும், ரெண்டாம் ட்ரிப் பார்த்துட்டு ஏ இவ்வளோ நேரம் ஆகுதுன்னுட்டு கறியை வை சட்டியை தூக்கு அவ்வளோது சட்டிக்குள்ள போட்டுருவோம்.
கம்பு தானே நல்லா இருக்கு.
ஆ
திணிக்காத மூச்சு வரணும் மாமா.
திமிக்கா திமிக்கல அதுக்கு.
மீன் வந்து இதில் பாபிக்யூ போட்டது முதல் முறையாக மீன் பாபிக்யூ வந்து உடையாமல் வந்திருக்கு. நாங்கள் முல்லைத்தீவுல எல்லாம் மீன் பாபிக்யூ வந்து போட்டுறாங்க, எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வந்துட்டு இவையில் கடலோட தெரியறோடைய இங்கே முழு பாபிக்யூ ஒப்பா வேறு லெவல் ஸ்மோக்கி ஃப்ளேவர் அப்படியோ அடிக்குது. அண்ணா இதுக்கு என்ன மீன் மீன் பேர் என்ன?
கலவா.
கலவா. கலவா மீனை வந்து முழுசா அப்படியோ தலையை வெட்டிட்டு பாபிக்யூ பிய்யாமல் வந்திருக்கு. என்ன கயன், இதுக்கு முதல் நாங்கள் முல்லைத்தீவுல எத்தனை கிலோ மீனை வேட்டி எலும்பு மட்டும் தான் வர வேண்டாம்.
ம் உரியிற மாதிரி வந்துடும்.
இது முழுசா வந்திருக்கு. சும்மா சாப்பிடுவா அண்ணா. ஒரு கையை ஒன்று அப்பா
சாப்பிட்டு
வாங்க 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 எடுங்க.
நீ ஒரு கையை ஒன்று.
வாங்கண்டாம்பி.
மசாலா வேறு லெவல் நல்லா இறங்கிருக்கு.
இல்லை இல்லை
சுடுதா?
ஆ சுடு.
அப்பா சூட்டை பார்த்து நான் ஒரு வாயில் வச்சுப்போம். ஆ ஒருக்கா வச்சா அடுத்த வாய் ஒருக்கா வச்சா ஒரு
எங்களை மீனை செய்து அந்த செப்பையும் இருக்க கூப்பிடுங்க.
செப்பாங்க. என்னடா
இங்கே அலசி எனக்கு ஒரு வாயில வச்சு பாருங்க.
நல்ல வழி நல்ல அந்த மாதிரி செஞ்சு
தாங்க.
உங்களை தராயில்னு பேசுவாங்க. அந்த மீனோட மீன் கூடுதலாக விரும்பாமல் இருக்கிற அந்த வெடுக்கு மனம் தான். பாபிக்கு போட்ட ஒன்றுனா அந்த வெடுக்கு மனமே இல்லாமல் தானே. எப்படி இருக்கு?
அதில் தோலை சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும்.
வேறு லெவலாக இருக்குது. அந்த மேலால் இதில் வந்து மேரினேட் பண்ணிங்கன்னா அந்த அந்த முருகலை எடுத்து அதோட சேர்த்து கொஞ்சம் சுருட்டி அது வேறு லெவல்.
தோல் தோலை சாப்பிடுவாங்க. தோல் நல்லா இருக்கும்.
காண இல்லை இங்கே.
மீன் பாபிக்கு முழுமையாக இன்றைக்கு தான் நாங்கள் இந்த இடத்துல சாப்பிட்றோம் மனையாவளியில்.
மனையாவளி.
மலையாவளி.
இரவு நேர சாப்பாடு வந்து வீட்டை செய்தவ எங்களை வெள்ளை புட்டுப்பா இங்கால கணவை கறி சொதி அங்கால பொரியல் வேறு லெவல். அது நாங்கள் சமைக்கிறத விட வந்து இங்கால சமையல் வந்து வேறு லெவலாக இருக்கும். இங்கால அம்மா அப்பா அவையெல்லாம் சமைச்ச சாப்பிடுவோம். நாங்கள் நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு கண்ணால என்ன என்ன வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு.